வணக்கம் மேஷராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார்ன்றது தெரிஞ்ச விஷயம். குரு பகவான் இப்பொழுது மேஷ ராசி, அதாவது உங்கள் ராசியிலே தான் இடம்பெற்றிருக்கிறாரு. கடந்த ஓராண்டு காலமாக உங்கள் ராசியிலிருந்து உங்களுக்கு பல ஒரு கலப்படமான ஒரு பலனை தந்துட்டு இருந்த இந்த குரு பகவான் மே ஒன்றாம் தேதி பிற்பகல் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசி, அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறாரு. உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் வீடுன்றது ரிஷப ராசி. அந்த ரிஷப ராசியோடைய இந்த ரெண்டாவது வீடு ஸ்தானம் பார்த்தீங்கன்னா குடும்ப தனஸ்தானம். இப்போ குரு பகவான் அந்த குடும்ப தனஸ்தானத்தில் தான் போய் அமரப்போகிறார். இதனால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கண்டிப்பாக கொட்டி கிடைக்க போகுது. குறிப்பாக குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு சுமூகமான ஒரு நிலை உருவாகும். உடல் நல தொந்தரவுகள்லாம் இத்தனை நாள் இருந்திருக்கலாம், அது எல்லாமே வந்து படிப்படியாக குணமாகி நல்ல நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. இந்த மேஷ ராசியில் இருக்கிற பெண்களுக்கு வந்து குறிப்பாக இது பணம் பொருள்லாம் சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமையும். குரு பகவான் ஒரு நல்ல சுபக்கிரகம், முழுதுமாகவே சுபக்கிரகமாக இருக்கிறதுனால கட்டாயமாக நன்மைகள் தான் அவர் அளிப்பார் நிறையா. உங்களுடைய அந்த இரண்டாம் வீட்டில் ரிஷப ராசிக்கு அவர் பெயர்ச்சி அடைகிறதுன்றது ரொம்பவே நல்ல விஷயம். திருமண தடைகள்லாம் இருந்திருந்ததுன்னா இப்போ போய் நீங்கள் வரனை பற்றி பேசுனீங்கன்னா கட்டாயமாக அது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள்லாம் வீட்டில் அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கும். இதனால் மன அமைதி, மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். புது வீடு, வாகனம், கிரகப்பிரவேசம் இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அந்த கோடீஸ்வர யோகம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு யோகம் தாங்க மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதத்திலிருந்து அமையப்போகுது. குருவோட பார்வை பொதுவாகவே ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, பதினொன்றாம் பார்வை வந்து ரொம்பவே அவர் நல்லா முழு பார்வை அதில் விழுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குருவோடைய அந்த ஐந்தாம் பார்வைன்றது உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாம் வீடான இந்த கன்னி ராசி மேலே விழுறது. அதனால் நோய், எதிரிகள் இது எல்லாமே வந்து உங்களை விட்டு விலகி போயிடும். எந்தப்பட்ட நோய் உங்களுக்கு இருந்திருந்தாலும் அது எல்லாமே வந்து சரியாயிட்டு இப்போ குணமாயிட்டு நல்ல நிலைமையோடு நீங்கள் இருப்பீங்க. அதே போல் எதிரிகள்லாம் உங்ககிட்ட சவால் விட்டு உங்களை வந்து ஜ தோக்கடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த நாளெல்லாம் மலை ஏறிடுச்சுங்க. இன்னும் நீங்கள் வெற்றி நடை போட்டு உங்களுடைய தொழிலையும் சரி, உங்கள் ஆஃபீஸ்லேயும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு தாங்க வெற்றி. அடுத்து குரு பகவானுடைய அந்த ஏழாம் பார்வை வந்து விருச்சிக ராசி மேலே விழுது. அது உங்களுக்கு எட்டாம் வீடு ஆயுள் துஸ்தானம் சொல்லுவாங்க. இதனால் நீண்ட ஆயுளும் நல்ல ஒரு நிலைமையும் எதிரிகளே இல்லாத ஒரு நிலைமையும் உங்களுக்கு உருவாகும்.
தொழிலில் உருவாகியிருந்த அந்த மந்த நிலையெல்லாம் சரியாகி இப்போ நல்லா வெற்றி நடை போடுவீங்க. உங்களுடைய வாய் முகூர்த்தம் ரொம்பவே பாசிட்டிவாக அமையும். நீங்கள் ஏதாவது யாரையாவது பார்த்து இப்போ நீங்கள் நல்லா வருவ, உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்றத சொன்னீங்கன்னா அது அப்படியே நடக்குங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த வாக்கு வந்து ரொம்ப சுத்தமாயிடும் உங்களுக்கு. எங்கே போய் என்ன ஹெல்ப்பு யார்கிட்ட போய் கேட்டிங்கனாலும் சரி, உடனே உங்களுக்கான அந்த வேலை வந்து நடந்து முடிஞ்சிடும். ஒரு அப்ளிகேஷன் எங்கேயாவது போட்டு இந்த வேலை நடக்கணும், காலேஜ் சீட்டு சேரணுன்னா உடனே சீட்டு கிடைக்கும். எங்கேயாவது போய்ட்டு அப்ரூவலுக்காக நின்றுட்டுருக்கிறீங்க, இதெல்லாம் இப்போ நடக்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக கட்டிடுவீங்க. எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் நல்ல மன மகிழ்ச்சியுடன் நிம்மதியுடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்கு. குறிப்பாக குரு பகவான் வந்து ரிஷப ராசியில் நின்றுருக்கிறாங்கனாலே அது வந்து குரு வந்து விளையாடுற ஒரு இடம். அவ்வளோ அம்சமாக நிம்மதியாக வந்து லைஃப் போயிட்டுருக்கக்கூடிய ஒரு இடமா வந்து உங்களுக்கு இது அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு வாய்ப்பை வந்து நல்லா பயன்படுத்திக்கோங்க. கடன் பிரச்சனைகள்லாம் இருந்திருந்ததுன்னா அது எல்லாமே நீங்கிடும். வெளிநாட்டு பயணம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு புது வரவு, அதாவது கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு மருமகனோ மருமகளோ வருவாங்க, குழந்தை பிறக்கும், நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த குரு பகவானுடைய இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ninety to ninety five percentage வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.